அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். சுந்தரராஜன் அவர்கள் தேவிப்பட்டினத்துலேருந்து ஐயா அவர்களுக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா, ஒரு தசை தான் தொடர்பு கொண்ட பாவங்கள் கிரகங்கள் ரீதியாக செயல்படும், புத்தியும் அதே மாதிரி செயல்படும். எனது கேள்வி, தசை 9 புத்திகளையும் செயல்படுத்தும் போது 12 பாவங்களுக்கும் தசை புத்தி தான் தான் தொடர்பு கொண்ட பாவங்களுக்கு பாவங்களின் தன்மைக்கு ஏற்ப பலன்களை செய்யும் என்பது உயர்கணித சார ஜோதிட விதி. அதே நேரம் ஏற்கனவே விதியில் தொடர்புடைய பாவங்களின் நிலைப்பாட்டை கணக்கில் எடுத்துக்கொள்வதா வேண்டாமா? அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றால் அது எவ்வாறு பயன்படுத்துவது? தயவு செய்து விளக்குமுறை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்கார். என்ன கேள்வினா, தசா புத்திகள் என்ன பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அதுதான் நடைபெறும்னு சொல்கிறீங்க. அப்போ விதியில் ஒரு பாவம் இருக்கே, அது எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்குறார். அதாவது ஒருத்தருக்கு நடக்கிற தசா புத்தியில் 5, 7, 11 தொடர்பு கொள்ளுது. ஆனால் அவருடைய ஜாதகத்தில் 7வது வீடு 6, 8, 12 தொடர்பு கொள்ளுது. அப்போது இங்கே இந்த தசையில் வந்து மன வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் விதியில் வந்து மன வாழ்க்கை கெட்டு போயிருக்குன்னு சொல்கிற இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ இது என்ன லாஜிக் அப்படின்னு கேட்குறார். அதாவது என்னென்னா, நீண்ட கால விஷயங்களுக்கு ஒரு விஷயம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு விதி கொடுப்பினை வலியது. டெம்பரரி அந்தந்த காலகட்டத்தில் நடக்கிற விஷயத்துக்கு தசா புத்திகளுடைய கொடுப்பினை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே நம்ம வகுப்புலையும் நிறைய டைம் நான் சொன்னது தான், ஒரு பாறை மாதிரி. தசா புத்திங்கிறது உளி மாதிரி. ஒரு வலுவான பாறையில் உளியை வச்சு நீங்கள் அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு புள்ளி புள்ளியாக தான் விழும். ஆனால் அந்த பாறை வந்து சரியில்லாமல் ஒரு மண் உருண்டையாக இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த மண் உருண்டையில் அந்த உளியை போயிட்டு நீங்கள் டச் பண்ண உடனே என்ன ஆகுனா, ஹாமர் எடுத்து அடிக்கும் போது பொல பொலன்னு எல்லாமே போயிடும். அந்த மாதிரி தான் இங்கே ஏற்கனவே விதி வந்து கெட்டு போயிருந்தால் தசாபுத்தி நல்லா இருந்தால் தடுத்துக்கலாம். எப்படி தசாபுத்தி நல்லா இருக்கணும்னா, விதி எந்த பாவத்தை காமிக்கின்றதோ அந்த பாவத்துக்கு 12வது வீட்டை தசாபுத்திகள் காமிக்கணும். இப்போ ஒரு ஜாதகத்தில் 7வது வீடு வந்து 6 தொடர்பு கொண்டதுன்னா நடக்கிற தசாபுத்தி 7 காமிக்குதுன்னா பிரயோஜனம் இல்லை. 7ஐயோ அல்லது 11ஐயோ காமிச்சா அது வந்து பெரிய அளவுக்கு அந்த 6, 8ன்னு நடக்கிற தசாபுத்தி 7வது வீடு ஒரு ஜாதகத்தில் 6, 8ன்னு காமிக்குது, சுக்கிரனும் 4, 8ன்னு தொடர்பு கொள்ளுது. ஆனால் நடக்கிற புத்தி வந்து வெறும் 7 அப்படின்னு காமிக்கும் போது ஏற்கனவே அங்கே 6, 8ன்னு இருக்கிறதால இந்த 7வது பாவம் பெரிய அளவுக்கு அந்த விதியை வந்து எதிர்த்து செயல்பட முடியாது. ஆனால் நடக்கிற புத்தியில் 5 7 அப்படின்னு இருந்தால் ஏற்கனவே விதி காமிச்ச 6 8க்கு அப்படியே 12வது பாவம் 5 7ங்கிறதால அது அங்கே ஆட்டோமேட்டிக்காக அது விதியை மீறி அது செயல்படும். அதாவது விதி பிரகாரம் ஒரு பாவத்தோட கொடுப்பினை எப்படி இருக்கோ அது நடந்தே தீரும் அப்படின்னு இருந்தாலும் கூட அதுக்கு 12வது பாவத்தை தசா புத்திகள் காமிக்கும் போது, 12வது வீட்டையோ 8வது வீட்டையோ காமிக்கும் போது தற்காலிகமாக உங்களுக்கு பிரச்சனையோட அளவு குறைஞ்சிரும். தற்காலிகமாக வரக்கூடிய பிரச்சனையோட அளவு குறைஞ்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. அதனால் இங்கே என்ன அப்படின்னா விதியை எதிர்த்து மதி வேலை செய்யுமானா செய்யும். எப்போனா அந்த விதி காட்டிய பாவத்துக்கு 12வது பாவம். சரி, ஒரு தசை முடிஞ்சது, புத்தி முடிஞ்சது, அடுத்த புத்தி தசையை எதிர்க்கிற மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா விதியோட போய் ஜாயின் பண்ணிக்கும். அதனால தான் நம்ம விதி வலியது அப்படின்னு சொல்கிறோம். அதாவது டெம்பரரியான விஷயத்துக்கு, லைஃப்பில் எப்போதாவது நடக்கக்கூடிய விஷயத்துக்கு நம்ம விதியை வந்து நம்ம பலவீனமாக இருந்தாலும் பரவாயில்ல. உதாரணத்துக்கு வீடு கட்டுதல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தருக்கு 4வது பாவ கொடுப்பனை வீக்காக இருந்தாலும் கூட 4வது பாவம் 3 11 தொடர்பு கொண்டால் ஒருத்தருக்கு ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படின்னு நம்ம அவசரப்பட்டு சொல்லக்கூடாது. ஏன்னா 4வது பாவத்தின் நாலாவது பாவத்தோட காரகத்தை தொடர்ந்து அவரால் செயல்படுத்த முடியாது. அதுதான் மீனிங்க. அப்போது இந்த 4வது வீட்டு சப்ளாடு யாரோ அவருடைய சாரத்தில் ஒரு 3 கிரகமும் உபநட்சத்திரத்தில் ஒரு 4 கிரகமும் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ நிறைய பிளானட்டுங்க 7வது 4ஆம் பாவத்தை டச் பண்ணிச்சு. அதனால் அந்தந்த தசாபுத்தி வரும்போது சாதகமான காலகட்டத்தில் அவர் வீடு கட்டுவார். இல்லை 2 கிரகம் 3 கிரகம் 4வது வீட்டை தொடர்பு கொள்ளுது, அதில் ஒன்று தசையாகவே வருது, அந்த 4ல் ஒன்று புத்தியாக வருதுன்னா அப்போ வீடு கட்டிடுவார். என்ன ஒன்று, அவர் பில்டர் ஆக முடியாது. ஓகேங்களா? அவர் வந்து ஒரு பில்டர் ஆக முடியாது. வீட்டு வாடகை மூலமாக நிறைய வருமானத்தை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா 4வது பாவம் பலவீனமாக போயிட்டதால அவர் வீட்டு மூலமாக நிறைய ஒரு இன்கம் இருக்காது. ஆனால் அது லக்னத்துக்கு சாதகமாக போயிருந்தால அந்த வீட்டை வந்து நல்லா அனுபவிப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது இங்கே விதி அப்படிங்கிறது நீண்ட கால விஷயத்துக்கு. இப்போ இது இந்த வீடு கட்டி முடிச்சிட்டாருன்னா அது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இனிமேல்ட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை அவருக்கு. ஒரு லைஃப்பில் ஒரு தடவையோ 2 தடவையோ 3 தடவையோ தான் வீடு கட்ட போகிறார். இப்படி இல்லாமல் ஒரு மனிதன் திருமணம் அப்படிங்கிறது நாம் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ வாழ போகிறது இல்லை. தொழில் நாம் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ நம்ம செய்ய போகிறது இல்லை. அதெல்லாம் ரொம்ப நீண்ட காலம். ஆரோக்கியம் பிறந்தது முதல் கடைசி வரைக்கும் இருக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து நிலையான பாவங்கள் சொல்கிறோம். இந்த நிலையான பாவத்துக்கு விதி நல்லா இருக்கணும். நிலையற்ற பாவத்துக்கு விதி சரியில்லாமல் இருந்தாலும் கூட தசா புத்திகள் நல்லா இருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லுவோம். அதான வழியே இங்கே விதி வந்து நல்லா இருந்து, அதனால தான் விதியும் மதியும் எண்ணமும் செயலும் ஒன்றாக இருந்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஜாதகத்தில் விதி அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம்னு எடுத்துக்கலாம், செயல் என்பது தசாபுத்தின்னு எடுத்துக்கலாம். ரெண்டும் ஒன்றா இருக்கும்போது அங்கே சிறப்பாக, ரெண்டுமே நல்லா இருக்கும்போது சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. நம்ம ஜாதகத்தில் விதி நல்லா இருந்துட்டால் தசாபுத்திகள் வழியாக வரக்கூடிய கெடுபலனையும் நம்ம என்னென்னா அப்பப்போ வரக்கூடிய, ஏன்னா எல்லா திறமைசாலிகளுக்கும் எல்லா விஐபிக்கும் எப்போதுமே வெற்றி கிடைச்சதே இல்லை. அவங்கவுங்களுக்கு செய்யக்கூடிய நம்ம ஜோதிடராக இருந்தாலும் கூட எல்லா ஜாதகத்துக்கும் நம்ம கரெக்டாலாம் பலன் சொல்ல முடியாது. சில ஜாதகத்துக்கு நமக்கு 8 8 8 12 கூடிய புத்திகள் வரும்போதோ அல்லது சில விஷயங்கள் வரும்போதோ அந்தரங்கள் வரும்போதோ நமக்கு வந்து ஃபெயிலியர் ரேட்ஸ் வரதான் செய்யும். நம்மளை அறியாமல் நம்ம தவறாக தான் நம்ம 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 யூகிக்கக்கூடிய திறன் நமக்கு கம்மியாயிடும் டெம்பரவரியாக. ஆனால் ஜாதகத்தில் 5வது வீடு 8வது வீட்டையும் 12வது வீட்டையும் தொடர்பு கொள்ளுதுன்னா அது ரொம்ப மோசமான அமைப்பு அது. ஆனால் 5வது வீடு 8 12வது வீட்டு தொடர்பு கொண்டு அதே ஜாதகத்தில் புதனும் குருனும் 7வது வீட்டையோ 1 7ஐயோ அல்லது 7 11ஐயோ இந்த மாதிரி 3 7 இந்த மாதிரி தொடர்பு கொண்டு இருந்தால் இந்த கிரக காரக பாவ காரகத்தோடைய கொடுப்பனையை கிரக காரகம் மட்டுப்படுத்தும். தசாபுத்திகளும் அதே மாதிரி 7வது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது டெம்பரவரியாக வரலாம். அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் இளமையிலிருந்தே நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கொடுப்பனை ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தை 60 வயசுக்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னா கொடுப்பனை வீக்காக இருந்தாலும் பரவாயில்ல, தசாபுத்திகள் நல்லா இருந்தால் போதும் அந்த நேரத்தில். ஓகேங்களா? நம்மக்கிட்ட படிக்கிற மாணவர்களில் நிறைய பேர் 60 வயசுக்கு மேலே, அவங்களுக்கு 5வது வீடுலாம் கெட்டு தான் இருக்கும். இருந்தாலும் தசாபுத்திகளை 3 7 11 இந்த மாதிரி பாவங்கள் வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கொடுப்பனை, ஏன்னா அந்த அந்த நேரத்தில் அவங்களுக்கு வாக்கு பலிதம் இதெல்லாம் சரியாக வந்துடும். அதனால் நீண்ட கால விஷயத்துக்கு தசாபுத்திகளை விட கொடுப்பனை என்பது வலுவானது. தற்காலிகமான விஷயத்துக்கு அவ்வப்போது நடக்கக்கூடிய காலகட்டத்துக்கு தசாபுத்திகளை பார்த்து சொல்லணும். இது வேற ட்ராக், அது வேற ட்ராக். ரெண்டுமே நல்லா இருந்தால் சிறப்பு. ஏதாவது ஒன்று கெட்டு போயிட்டு இன்னொன்று நல்லா இருந்தால் பரவாயில்லை. இதில் எது நல்லா இருக்குன்னா விதி நல்லா இருக்கணும். விதி நல்லா இருந்து மதி கெட்டு போனாலும் மீண்டும் விழுந்தாலும் மீண்டும் எழுந்திருக்குவாங்க. ஆனால் விதி கெட்டு போயிட்டு மதி நல்லா இருந்துச்சுன்னா ஓஹோன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவன் விழுந்தானா மீண்டும் எழுந்துக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும்.